எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சின் புதிய பிரதமர் செபஸ்திய லூகோர்னு தமது அரசாங்கத்தை அமைக்கும் பணியில் மிக தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். பிரான்சின் புதிய பிரதமர் லூகோர்னு பெரும் சவால்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றார். பிரான்சில் செப்டம்பர் பதினெட்டு அன்று பெரும் வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற உள்ளது. மீண்டும் France முடக்கம் அடைய இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சின் நாடு தழுவிய ரீதியில் இருநூற்று ஐம்பது போராட்டங்கள் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் செப்டம்பர் பதினெட்டு அன்று எண்பதாயிரம் காவல்துறை அதிகாரிகள் பணிக்கு அமர்த்தப்படுகின்றனர். பிரிட்டனில் இருந்து France நாட்டுக்கு அகதிகளை திருப்பி அனுப்பும் நடவடிக்கைக்கு எதிராக எரித்திரியா இளைஞர் ஒருவர் நீதிமன்றத்தை நாடி வெற்றி கண்டுள்ளார். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோவ்.
Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு உணவகம் அருகே சைன் நதி. அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட்.
France நாட்டின் புதிய பிரதமர் செபஸ்தியன் லூகோர்னு தமது அரசாங்கத்தை அமைக்கும் பணியில் மிக தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். அரசாங்கத்தில் ஏற்கனவே அங்கம் வகிக்கும் அமைச்சர்கள் சிலர் மாற்றப்பட உள்ளதாகவும் புதிய முகங்கள் அமைச்சரவையில் அங்கம் பெற இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் பதினாறு முதல் புதிய அரசாங்கத்தை அமைக்கும் ஆலோசனைகள் தொடர்ந்து வருகின்றன. செப்டம்பர் பதினெட்டு அன்று நாட்டில் மிகப்பெரிய தொழிற்சங்க போராட்டம் நடைபெறவுள்ளது. இந்த போராட்டத்திற்கு முன்னதாக புதிய அமைச்சரவை அறிவிக்கப்படுமா என்ற கேள்வி அரசியல் வட்டாரத்தில் எழுந்துள்ளது. France புதிய பிரதமர் லூகோர்னு அரசாங்கத்தை அமைக்கும் முயற்சியில் பெரும் சவால்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றார். பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ, முன்னாள் பிரதமர் பிரான்சுவா பைரோ நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் தோல்வியை தழுவியதை அடுத்து லூகோர்னோவை புதிய பிரதமராக நியமித்திருக்கிறார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதிநிலை அறிக்கையை நிறைவேற்ற வேண்டும். அதற்கு லூகோர்னு அரசாங்கத்தை நிரந்தரமாக வைத்திருக்க வேண்டும். இடதுசாரி சோசலிஸ்டுகள், வலதுசாரி லே ரிப்பப்ளிக்கன் கட்சிகள் செல்வ வரி போன்ற முக்கிய பிரச்சனைகளில் முரண்பட்ட கோரிக்கைகளை முன்வைக்கின்றன. முன்னாள் பிரதமர் பைரு இரண்டு பொது விடுமுறை நாட்களை ரத்து செய்ய முயன்றார். ஆனால் லூகோர்னு அதை தற்பொழுது ரத்து செய்து அறிவித்திருக்கிறார். பொதுமக்களின் எதிர்ப்பை சமாளிக்க முயல்கிறார். நாற்பத்தி நான்கு பில்லியன் மதிப்பிலான நிதி திட்டம் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. புதிய பட்டியல் லூகோர்னு சொந்த நம்பிக்கை முழுமையாக பிரதிபலிக்காது என அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். லூகோர்னு எதிர்க்கட்சிகளுடன் நல்ல உறவை உருவாக்க முயல்கிறார். குறிப்பாக சோசலிஸ்ட் கட்சியின் தலைவர் ஒலிவியே ஃபோருடன் பேச்சுவார்த்தைகளை அவர் நடத்தி வருகின்றார். அரசாங்கம் அமைவது எவ்வாறு என்பது பற்றிய கேள்விகள் தொடர்கின்றன.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? மூன்று நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
பிரான்சில் செப்டம்பர் பதினெட்டு அன்று பெரும் வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற உள்ளது. ஏராத்தேபி போக்குவரத்து அமைப்பு, எஸ்என்சிஎஃப் ரயில்வே அமைப்பு உள்ளிட்ட போக்குவரத்து தொழிலாளர் சங்கங்கள் இந்த வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளன. இதனால் Paris மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் கடுமையாக போக்குவரத்தால் பாதிக்கப்படலாம். போக்குவரத்து சேவைகள் குறைக்கப்படலாம். ரயில்கள், விமானங்கள், பாடசாலைகள், மருத்துவமனைகள், மருந்தகங்கள் ஆகியவற்றில் பெரும் பாதிப்புகள் ஏற்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வேலை நிறுத்தம் அரசாங்கத்தின் நிதி நிலை அறிக்கை முன்மொழிவுகள், பொது போக்குவரத்து சேவைகளை குறைத்தல், பொது விடுமுறைகளை ஒழித்தல், மருத்துவ செலவுக்கான நிதியை குறைத்தல் மற்றும் அரசு உதவிகள் நிறுத்தம் ஆகியவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நடைபெறுகிறது. எட்டு தொழிற்சங்க கூட்டமைப்புகள் ஒருங்கிணைந்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றன. இந்த போராட்டம் பிரான்சில் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரான்சில் செப்டம்பர் பதினெட்டு அன்று நடைபெறவுள்ள போராட்டங்கள் பிரான்சின் பல்வேறு பகுதிகளில் நடைபெறவுள்ளன. France நாடு தழுவிய ரீதியில் இருநூற்று ஐம்பது போராட்டங்கள் நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதிலும் இருந்து இந்த போராட்டங்களில் எட்டு லட்சம் பேர் வரை பங்கேற்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அரசு ஊழியர்கள், பொதுச்சேவை, மாணவர்கள், பொது போக்குவரத்து துறையினர், பேருந்துகள், ரயில்கள், டாக்ஸி ஓட்டுநர்கள், தொழிற்சாலைகள், கலை நிகழ்ச்சி துறையினர் என்போர் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் அஞ்சு பேர் மச்சான்.
நீ வந்திறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு ரெண்டே மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி ரெண்டு நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். Kings Travels La Chapelle.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. பிரான்சில் செப்டம்பர் பதினெட்டு அன்று நடைபெறவுள்ள போராட்டங்களை அடுத்து பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறும் பொழுது அசம்பாவிதங்களை தடுக்க பாதுகாப்பு ஏற்பாடுகள் சிறப்படுத்தப்பட்டுள்ளன. பொது ஒழுங்கை காப்பாற்றுவதற்காக எண்பதாயிரம் காவல்துறை அதிகாரிகள் செப்டம்பர் பதினெட்டு அன்று பணிக்கு அமர்த்தப்படுகின்றனர். காசா பிரச்சினை தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் ஒரு விசாரணை இஸ்ரேலிய தலைவர்கள் பலஸ்தீனர்களுக்கு எதிராக இனப்படுகொலைக்கு தூண்டியதாக குற்றம் சாட்டியிருக்கிறது. இதனால் பிரான்சில் பல்வேறு துறைகளில் இருந்து மக்கள் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். சமூக வலைத்தளங்களில் இந்த போராட்டம் பற்றிய தகவல்கள் பரவலாக பகிரப்பட்டு வருகின்றன. செப்டம்பர் பதினெட்டு அன்று முழு நாளும் போராட்டங்கள் நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு ஸ்தம்பித நிலையை அடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரிட்டனில் இருந்து France நாட்டுக்கு அகதிகளை திருப்பி அனுப்பும் நடவடிக்கைக்கு எதிராக எரித்திரியா இளைஞர் ஒருவர் நீதிமன்றத்தை நாடி வெற்றி கண்டுள்ளார். பிரிட்டன் France இடையே மேற்கொள்ளப்பட்ட ஒருவர் உள்ளே ஒருவர் வெளியே ஒப்பந்தத்தின் கீழ் பிரிட்டனுக்கு சிறிய படகுகள் மூலம் வந்த எரித்திரியாவைச் சேர்ந்த இருபத்தைந்து வயது இளைஞர் ஒருவர் தன்னை France நாட்டுக்கு அனுப்பப்படுவதை தற்காலிகமாக தடை செய்யும் சட்ட போராட்டத்தில் வெற்றி கண்டிருக்கிறார். இவர் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி கால்வாய் வழியாக சிறிய படகில் பிரிட்டனுக்கு சென்றார். ஒருவர் உள்ளே நுழைந்தால் ஒருவர் வெளியேற வேண்டும் என்ற புதிய ஒப்பந்தத்தின் கீழ் இவர் செப்டம்பர் பதினேழு அன்று பிரான்சுக்கு அனுப்பப்படுவதாக இருந்தது. நீதிமன்றத்தில் குடியேற்றவாசியின் வழக்கறிஞர்கள் குறிப்பிட்ட நபர் நவீன அடிமைத்தனத்திற்கு பலியாகலாம் என்ற ஆதாரங்களை சமர்ப்பிக்க அதிக நேரம் தேவைப்படுகிறது என்று வாதிட்டனர். மேலும் இவரை France நாட்டுக்கு அனுப்பும் முடிவு அவசரமாக எடுக்கப்பட்டுள்ளது என்றும் கூறினார். ஆனால் பிரிட்டனின் உள்துறை அமைச்சகம் இவர் France நாட்டில் அடைக்கலம் கோரலாம் என்றும் France பாதுகாப்பான நாடு என்றும் வாதிட்டது. நீதிபதி ஷெல்டன் இவரது அடிமைத்தன குற்றச்சாட்டு தொடர்பாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று கூறினார். மேலும் இவரை தற்காலிகமாக France நாட்டுக்கு அனுப்புவதை தடை செய்தார். இவரது வழக்கறிஞர்கள் பதினான்கு நாட்களுக்குள் மேலும் ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.